அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY, உங்க கிருஷ்ணன்.
உங்க துணைநிலா பேசுறேன். இன்னைக்கு நம்ம ஒரு திருக்குறள் நான் சொல்ல போறேன். அறன் வலியுறுத்தல் 4வது அதிகாரம். அது குறள் 1. சிறப்பேனும் செல்வம் உண்டும் அனைத்துலங்கு ஆக்கம் எவ்வளோ இருக்கு.
சரிங்க, நான் விளக்கம் சொல்லிடுறேன். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்திங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு.
இடும் அனைத்துறங்கு ஆக்கம் எவ்வளோ உயிருக்கு.
அதாவது ஒருவனுக்கு உயிருக்கு சிறப்பை தருவது செல்வத்தை தருவதும் அறச்செயலாகும். அதைவிட உயர்ந்த செல்வம் வேறெதும் இல்லை. ஸோ என்னன்னா பாப்போ, இப்போ ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஓகேவா சிறப்பு.
ஆமா.
செல்வம்னா என்ன? செல்வம்னா என்னது? பணங்கிறது செல்வம் கிடையாது.
ஆமா.
பணம்ங்கிறது செல்வம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து குட் கேர்ளாக இருக்கிறீங்க, ஓகேவா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குட் பாய் குட் கேர்ளாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்?
ஆமா.
நேர்மை, நியாயம் இதெல்லாம் வந்து கடைபிடிக்கணும்.
இல்லை
பொய் சொல்லக்கூடாது, ஓகேவா,
போய் சொல்லுகிறது மரியாதை பேசணும், ரெஸ்பெக்டா பேசணும்.
ரெஸ்பெக்டாக பேசணும், ஓகேவா. இதெல்லாம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு பொதுவான கருத்தாக சொல்லணும், நல்லது செய்யணும், நல்லது பார்த்தீங்கன்னா நினைக்கணும், ஓகேவா. அதான் அறம் சொல்லுவாங்க, ஓகேவா. அறம்னா என்னது?
அரணா நேர்மை.
நேர்மை, கரெக்டாக என்ன பண்ணணும், நம்ம இருக்கணும், ஓகேவா. அதுதான் சொல்றாங்க. அப்ப சிறந்த செல்வம், அதை விட சிறந்த செல்வம் எதுவுமே இல்லை. நமக்கு பணம், காரு, பங்களா என்ன இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. எது பெருசு? ஒழுக்கமா இருக்கணும், நல்ல குட் கேர்லா இருக்கணும், அப்புறம் அறச்செயல்கள் செய்யணும், 4 பேருக்கு நல்லது பண்ணி அந்த மாதிரி நேர்மைனா நேர்மையா இருக்கணும், ஓகேவா?
ஓகேப்பா.
புரிஞ்சுங்களா? ஓகே, அடுத்தது செகண்ட், இரண்டாவது குறள்.
அனைத்துறங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் உங்கிலை கேடு.
அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை,
ஆக்கம் மறத்தலின் உங்கிலை கேடு.
அதாவது ஒருவன் அறம் செய்தால் ஆக்கத்தை பெறுகிறான், அதை மறந்து விட்டால் துன்பத்தை பெறுகிறான். இப்ப நீங்க கரெக்டா நேர்மையா ஒழுக்கமா இருந்தீங்கன்னா ஓகேங்களா, ஆக்கம்னா என்னது? செல்வம்.
செல்வம். அப்புறம் நீங்க சொன்னீங்க ஆக்கமும் செல்வம்.
கரெக்ட். ஆமா, அப்ப நம்ம கரெக்டா இருந்தா அந்த ஆக்கம் சொல்லக்கூடிய அந்த செல்வம் கிடைக்கும். இல்ல என்ன கிடைக்கும்? துன்பம் தான் கிடைக்கும். துன்பம் என்னது?
அழு கஷ்டம்.
கஷ்டம், கஷ்டம் தான் இருக்கும், ஓகேவா. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? அறம் செய்து வாழ வேண்டும். அப்படி இருந்தாதான் நீங்க நல்லா இருப்பீங்க, ஓகேவா. அடுத்து மூணாவது குறள்.
ஒல்லும் வகையான் அரவினரோவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல்.
அது என்ன சொல்றாங்கன்னா, ஒல்லும் வகையான்
அரவினரோவாதே
அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல்.
செல்லும் வாய் எல்லாம் செயல்.
அதாவது தன்னால் முடிந்த அளவில் நன்மை செய்ய வேண்டும், அதுவும் செய்ய முடிந்த இடங்களில் எல்லாம் தொய்வில்லாமல் அறத்தொண்டு செய்தல் வேண்டும். இப்ப நீங்க யாருக்காவது ஹெல்ப் பண்றீங்கன்னு வச்சுக்கிட்டா, ஓகேவா, இப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா? இப்ப பென்சில் இல்லைன்னா ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஆமா.
இப்ப
அப்புறம் அந்த அவங்க கிட்ட கொடுத்துடணும்.
ஆமா, நீங்க கடன் வாங்கினாலும் கொடுத்துடணும்.
ஆமா,
இல்லைனாலுமே நம்ம இப்போ ஒருத்தர் யாராவது வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு ஃபுட் எடுத்துட்டு வரலைன்னா என்ன பண்ணணும்? நீங்க ஷேர் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும்.
ஷேர் பண்ணிக்கணும், ஹெல்ப் பண்ணணும், எல்லாரும்
ஓகேங்களா? யாரா இருந்தாலுமே, உங்க ஃப்ரெண்ட்ஸ்னு இல்லை, யாரா இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணணும்? ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணணும்.
ஓகேவா? அதுதான் என்ன சொல்லியிருக்காங்க, தன்னால் முடிந்த அளவில் நன்மை செய்ய வேண்டும். அதுவும் இப்ப நம்மகிட்ட சாப்பாடு கொஞ்சம் தான் இருக்கு.
ஆமா,
நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணிடல மாட்டீங்களா?
ஹெல்ப் பண்ணுவோம்,
பண்ணணும். ஓகேங்களா? நம்மகிட்ட கொஞ்சமா இருந்தாலும் நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்து என்ன பண்ணணும்? ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணணும்.
ஓகேவா? இதுதான் மூணாவது குறள். அடுத்தது ஃபோர்த், மனத்துங்கண் மாஸ்.
ஃபோர். மனத்துக்கண் மாசிலதார் அனைத்தரன் ஆகுல நிரப்பிறர்.
இன்னும் பொறுமையா சொல்லுங்க.
மனத்துக்கண் மாசிலதார் அனைத்தரன் ஆகுலர் நிரப்பிறர்.
இப்ப அப்பா கூட சேர்ந்து சொல்றீங்களா? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன்
மனத்துக்கண் மாசிலதான் ஆறுதல் அனைத்து அனைத்த அனை
அனைத்துரன் ஆகுல நீர பிற.
ஆக்குலர் நிரப்பிறர்.
அதாவது மனதில் மாசற்றவனாக வாழ வேண்டும், அதுவே அறம். மாசுன்னு என்னது? குற்றம். மாசுன்னு என்னது?
குற்றம்.
குற்றம் என்னது? தப்பு. ஸோ மனசுல எந்த ஒரு கெட்ட எண்ணமும் தப்பு எண்ணங்களும் இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுதான் நம்ம வந்து பார்த்தோம்னா சிறந்த அறம். சிறந்த மற்றவை எல்லாம் ஆரவாரத்தன்மை உள்ளது.
அறம்.
மற்றதெல்லாம் என்னன்னா சும்மா அப்படியே பில்டப் கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி.
ஆமா ஆமா,
ஸோ மனசுல எப்படி இருக்கணும்? நம்ம மாசற்றவன், அதாவது தீங்கு இல்லாதவனா, நல்லவனா, குற்றம் இல்லாம இருக்கணும்.
தீங்குனா நல்லமான குற்றமா இருக்கணும்.
ஓகேங்களா? நல்லது நினைக்கணும். அடுத்தது
அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காது என்றது அறம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்களா? அழுக்காறு அவ்வா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம்.
அழுக்காது அவோவிகோலி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காது இழுக்கிறது அறம்.
அதாவது பொறாம, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய நான்கையும் ஒருவன் உள்ளத்திலிருந்து ஒழித்து விட்டால் அவன் தலை சிறந்தவனாகான். ஓகேங்களா? அதுதான் தலை சிறந்த அறம் சொல்றாங்க. என்னென்னது ஃபர்ஸ்ட் சொல்றேன் பாருங்க. ஸோ நம்ம மனசுக்குள்ள நாலு விஷயம் இருக்கவே கூடாது. ஒண்ணு என்னது? பொறாமை. யாரை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? பொறாமை பண்ணக்கூடாது.
பொறாம பண்ணக்கூடாது.
ஓகேங்களா? எல்லாருமே ஒரே இதுதான். ஓகேங்களா? அடுத்து ஆசை. ரொம்ப ஓவரா ஆசை, ஆசை வந்து ரொம்ப படக்கூடாது.
செகண்ட் ஆசையா? ஆமா, நீங்க ஆசை ஆசை சொல்லிட்டு இருப்பீங்களே.
ஓகேங்களா? அடுத்து சினம்,
சினம்.
கோவப்படக்கூடாது.
எல்லார்கிட்டயும் கோவப்படக்கூடாது, தைரியமா இருக்க.
அடுத்து கடுஞ்சொல்.
கடுஞ்சொல்.
கடுஞ்சொல்னா என்னது? திட்டக்கூடாது.
யாருமே திட்டக்கூடாது.
ஆமா, திட்டக்கூடாது, கடுஞ்சொல் சொல்லி திட்டக்கூடாது. அதாவது ரொம்ப ஹார்ஸான இதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா.
ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இல்லாம இருந்தாலே அவன் super good boy, good girl, good.
Good boy, good girl.
ஆமா. அடுத்தது சிக்ஸ்த் குறள்.
அன்றறிவாம் என்றாது அறஞ்செய்க மற்றது புன்றுக்கால் புன்றா துணை. இவாம் என்றாது
அன்றறிவாம் என்னாது அறம் செய்க.
அறஞ்சீங்க.
அறம் செய்க சொல்லுங்க.
அறம் செய்க மற்றது புன்றுக்கால் புன்றா துணை.
மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஓகேங்களா? அதாவது இறக்கும் போது அறம் செய்ய நினைக்காமல் இளமையிலேயே நன்மை செய்தால் இறக்கும் காலத்தில் வாழ்ந்த பெருமைக்கு துணையாக நிற்பது அறம். ஸோ இப்போ நீங்க என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Second standard.
ஓகேங்களா? ஸோ நம்ம நல்லது பண்ணும்போது, 4 பேர் ஹெல்ப் பண்ணும்போது எப்போ வேணா பண்ணலாம். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல தான் பண்ணணும், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லாம் பண்ணணும்லாம் கிடையாது.
யாராச்சும்
எப்போ பண்ணலாம்? நம்ம சின்ன குட்டியா இருக்கும்போதே பண்ணலாம். அதாவது நம்ம இப்போ நீங்க வந்து சின்ன குட்டி தானே, கிட்ஸ் தானே, கிட்டா இருக்கும்போதே பண்ணலாம். அப்பா வயசு வரும்போது தான் பண்ணணும்னு கிடையாது, இப்பவே பண்ணலாம்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? இப்பவே என்ன பண்ணணும், எல்லாருக்கும் நீங்க ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணு.
ஓகேங்களா? அதுதான் சிறந்த அறம். ஓகேங்களா? அடுத்து செவன்த் குறள்.
செவன்த் குறள்.
ம்
அறத்தான் இதிரனை வேண்டா சிவிகை புறத்தானோடு ஊர்ந்தார் இடை.
ம் சொல்லாங்களா நம்ம ரெண்டு பேரு?
ஆ அறத்தான்று இதுவினை இதுவென வேண்டா சிவிகை சிவிகை புறத்தானோடு ஊர்ந்தார் இடை.
தாறு இதுவென இதுவென வேண்டா சிவிகை சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அதாவது பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவன் அறத்தை பற்றி உணர மறுக்கிறான், பல்லக்கை சுமந்து தூக்கி செல்பவன் அறத்தை பற்றி அறியாதவனாய் இருக்கிறான். ஆகவே இது அறம் என சொல்ல வேண்டாம். அதாவது இப்ப நம்ம இப்ப ஒரு ஒரு நீங்க இந்த நம்ம கோயிலுக்கெல்லாம் போகும்போதுதான் இப்ப கால்லாம் வந்து ரொம்ப வலி இருக்கிறவங்க மலை மேல ஏற மாட்டாங்க.
ஆ ஆமா.
ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க, இதுல வச்சு தூக்கிட்டு போவாங்களா? அதுல உட்கார வச்சு தூக்கிட்டு போவாங்களா?
ஆ ஆமா.
தூக்கிட்டு வீல் சேர்ல இன்னொரு இது இருக்கும், பல்லக்குன்னு சொல்லுவாங்க.
வீல் சேர்.
ஓகேங்களா?
பல்லக்கு பேரா?
அதுல உட்காந்துப்பாங்க, அதுல உட்காந்து தூக்கிட்டு போவாங்க.
ம்.
தூக்கிட்டு போக வலிக்கும் இல்ல? தூக்கிட்டு போறவங்க வலிக்குமா வலிக்காதா?
வலிக்கும்.
அப்பா இப்ப உங்களை தூக்கிட்டு போனா அப்பா கை வலிக்கும் இல்ல?
ஆ.
அந்த மாதிரி அவங்களை தூக்கிட்டு போவாங்க. 4 பேர் வந்து பார்த்தோன்னா மேலே மலை மேலே திருப்பதி கோயிலுக்கோ இல்லை சபரிமலை கோயிலுக்கோ தூக்கிட்டு போவாங்க. அப்ப ஆமா, அப்ப பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவன் அறத்தை பற்றி உணர மறுக்கிறான்.
சிவன் கோயிலுக்கும்.
ஸோ அப்ப தூக்கிட்டு போறவங்க என்ன நினைக்கணும்? அதுல உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க என்ன நினைக்கணும்?
ஆமா.
ஐயோ பாவம் 4 பேரு, அவங்களுக்கு கையெல்லாம் வலிக்கும் இல்லை அப்படின்னு நினைக்கணும்.
ஆ
ஓகேங்களா? அப்படி அது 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 அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? அதே மாதிரி தூக்கிட்டு போறாங்கல்ல, அவங்களுக்கும் அதை பத்தி தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம ஏன் தூக்கிட்டு போகணும், அது அது சிறந்த அறமா இருக்காது.
ஆமாம்.
அப்ப 2 பேருக்குமே அப்படி இருக்காங்க. ஓகேவா? இது ரெண்டுமே அறம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது உட்காந்துட்டு போறவங்க, தூக்கிட்டு போறவங்க 2 பேருக்குமே அறம் எதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஓகேவா?
சரி
இது ரெண்டுமே அறம் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஓகேவா?
எட்டாவதா?
எயித்து குறள்.
வீழ்நாள் படாமை வீழ்நாள் படாமை நல்லாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
வீழ்நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாமா? வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
வீழ்நாள் படாமை நல்லாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
அதாவது தயங்காமல் அறப்பணி செய்யக்கூடியவனுக்கு தீமை வருகின்ற வழியை அடைத்து விடுகின்ற கல்லை போன்றது அறம். ஸோ இப்போ நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னா யோசிக்காம ஹெல்ப் பண்ணிடணும். இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சாப்பிடாம இருக்காங்க, இல்லை அவங்ககிட்ட பென்சில் இல்லை, அவங்க ஏதாவதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? டக்குன்னு
டக்குன்னு நம்ம கொடுக்கணும்.
போய் ஹெல்ப் பண்ணணும், யோசிக்காம பண்ணணும்,
டக்குன்னு நம்ம யோசிக்காம நம்ம சீக்கிரமா போயிடணும்.
சீக்கிரமா போய் ஹெல்ப் பண்ணணும். சரிங்களா? அப்படி பண்ணாலே நமக்கு ஏதாவது கஷ்டம் வரும்போது இன்னும் 4 பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா?
ஆமா ஆமா, 4 பேருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரிங்களா? ஓகே. அடுத்தது நைன்த் குறள், ஒன்பதாவது குறள்.
அறத்தான் வருவது இன்னம் மற்றெல்லாம் புறத்தார் புகழும் இல்ல.
சரி சொல்லலாமா? அறத்தான் வருவதே வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
அறத்தான் இருவதே வருவது இன்னும் மற்றெல்லாம் புகழும் இல.
அதாவது புகழை தருவதும் இன்பத்தை தருவதும் அறச்செயலாகும், மற்ற செயல்கள் துன்பத்தை தரும் என்பதை உணர வேண்டும். ஓகேங்களா? ஸோ நம்ம அறம் நல்லது செஞ்சோம்னா நமக்கு புகழ் கிடைக்கும். ஓகேங்களா? சந்தோஷமா இருக்கலாம். நம்ம 4 பேருக்கு நல்லது பண்ணா நம்ம என்ன இருக்கலாம்? சந்தோஷமா இருக்கலாம்.
சந்தோஷமா இருக்கலாம்.
ஓகேங்களா? அது இல்லாம வந்து பார்த்தா நமக்கு நிறைய துளிலா குட் கேர்ள்ரா, இந்த மாதிரி தான் 4 பேர் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு நிறைய பேர் புகழ்வாங்க.
என்னோட பேர் துளிர் நிலா.
ஓகேங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப் பண்ணும்,
ஓகேங்களா? கஷ்டத்துல இருக்கவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
ஹெல்ப் பண்ணும்.
ஹெல்ப் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது கடைசி குறள்.
சேப்பாலதோறும் அதனை ஒருவருக்கு சேப்பாலதோறும் அரணை ஒருவருக்கு உயிர்ப்பாலதோறும் பழி.
கரெக்டா சொல்லுங்க. அரணே. நம்ம சேர்ந்து சொல்லாங்களா?
உயிர்ப்பாலதோறும் அதனே ஒருவருக்கு உயிர்ப்பாலதோறும் பழி.
செயற்பாலதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. ஓகேங்களா? அதாவது ஒருவன் செய்ய வேண்டுவது நன்மையான செயல் மட்டுமே, அவன் மறக்க வேண்டியது பழி செயல்கள் மட்டுமே. ஸோ நீங்க யாருக்காவது செய்யணும் என்ன பண்ணணும்? நல்லதுதான் செய்யணும், நல்லது மட்டும் தான் செய்யணும். ஓகேங்களா? ஓகேங்களா? அதே மாதிரி நாம எதெல்லாம் மறந்துடணும். இப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உனக்கு ஏதாவது வந்து தீங்கு செய்யறாங்க, உன்னை அடிச்சுட்டாங்கன்னா நம்ம அவங்கள மன்னிச்சு நம்ம என்ன பண்ணணும்? மறந்துடணும்.
மறந்துடணும்.
நாளைக்கு போயிட்டு நீ என்ன அடிச்சு இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே எல்லாருமே. நம்ம என்ன பண்ணணும்?
ஆமா ஆமா
நம்ம அவங்கள மன்னிச்சுக்கணும். ஓகேங்களா?
ஆமா, மன்னிச்சிடுங்க.
நாம் என்னமே பண்ண
மன்னிச்சுக்கணும். அவங்கள நம்ம அவங்க உன்னை அடிச்சதை நீங்க என்ன பண்ணணும்? மறந்துடணும்.
மறந்துடணும்.
அதுதான் குட் கேர்ள். ஓகேங்களா? அவ்வளோதான். நம்ம என்ன முடிச்சிருக்கோம்? அறன் வலியுறுத்தல்.
வலியுறுத்தல்.
ஓகேங்களா?
பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணன்.
உங்கள் துளிர் நிலா.
Thank you.
Thank you.
Cut பண்ணிடுங்க.
கட் பண்ணிடுங்க.